Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது அதிமுகவோட முன்னாள் எம்பியான KC Palanisamy ADMK சசிகலாவை எதிர்த்து ஏன் வந்து செயல்படுறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் KC Palanisamy எம்ஜிஆரோட தீவிர தொண்டர். எம்ஜிஆர் காலத்திலேருந்தே அதிமுகவில் இருந்துட்டு இருக்காங்க. பதிமூணு வயதிலே அதிமுகவோட அடிப்படை உறுப்பினராக சேர்ந்து படிப்படியாக தான் உயர்ந்திருக்காங்க. அதிமுகல செல்வாக்கு மிகுந்த ஆளும் கூட. அது மட்டும் இல்லாம ஜெயலலிதா இறந்ததுக்கு அப்புறம் அதிமுகல நிறைய பிரச்சனைகளும் பிளவுகளும் ஏற்பட்டுச்சு. அப்ப பன்னீர்செல்வத்துக்கு ஆதரவா இருந்தவங்க தான் KC Palanisamy. சசிகலாவுக்கு எதிராக செயல்பட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அதிமுகல சசிகலாவை பொதுச் செயலாளரா ஏத்துக்கிட்டப்ப முதன் முறையா சசிகலாவை எதிர்த்து சசிகலாவை பொதுச் செயலாளரா வந்து நியமிக்க கூடாது அப்படின்னு இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு KC Palanisamy தான் மனு தாக்கல் பண்ணியிருந்தாங்க. அதற்கப்புறம் அதிமுகல சர்ச்சைக்குரிய கருத்தை வெளியிட்டாங்க அப்படின்னு சொல்லி KC Palanisamy யை அதிமுக இருக்க எல்லா பதவி பொறுப்புகளிலிருந்தும் விலக்கி வச்சுட்டாங்க. அதற்கப்புறமும் அதிமுகல எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பொதுச் செயலாளர் அப்படின்ற பதவியை தூக்கிட்டு ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் அப்படின்ற பதவியை கொண்டு வந்தாங்க. இந்த விஷயத்துக்கு தடை விதிக்க கூறி KC Palanisamy டெல்லியில இருக்க நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்தாங்க. ஃபர்ஸ்ட் வந்து சசிகலாவுக்கு எதிராக தான் இருந்தாங்க. பொதுச் செயலாளர் பதவியை தூக்குனதுனால எடப்பாடி பழனிசாமி ஓ பன்னீர்செல்வத்துக்கு எதிராகவும் மாறிட்டாங்க. ஏன்னா அதிமுகவோட பொதுச் செயலாளர் பதவிக்கு அதிமுகவோட அடிமட்ட தொண்டர்கள் மூலமா தான் பொதுச் செயலாளர் பதவியை தேர்ந்தெடுக்கணும். ஆனா எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம் சசிகலாவை பொதுச் செயலாளராக நியமிச்சப்ப எம்எல்ஏக்களோட உதவிய மூலமா தான் பொதுச் செயலாளராக வந்து நியமிச்சாங்க. இது வந்து எம்ஜிஆர் வகுத்த சட்ட விதிமுறைகளுக்கு எதிராக இருந்ததுதான் KC Palanisamy க்கு சுத்தமாவே பிடிக்கல. ஸோ இப்ப பாத்தீங்கன்னா எம்ஜிஆரோட உண்மையான தொண்டர்களை மெரினா கடற்கரைக்கு KC Palanisamy வர சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால KC Palanisamy வந்து தனி கட்சி தொடங்க போறாங்களோ அப்படின்னு பல தகவல்கள் வந்துட்டு இருந்துச்சு. இதை பத்தி KC Palanisamy என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கு தனி கட்சி தொடங்கணும் அப்படின்ற எந்த ஒரு எண்ணமுமே கிடையாது. பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுக்கிற உரிமை அடிமட்ட தொண்டர்களுக்கும் இருக்கு அப்படின்ற விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காண்டி தான் எம்ஜிஆரோட உண்மையான தொண்டர்களை ஒருங்கிணைச்சேன் அப்படின்னு KC Palanisamy வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.